ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. ஒரு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட ஒரு பக்கா பிளானிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு வீடை கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு colleges, private schools, government schools, plus வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டல் ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளஸ் சத்தி ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. எல்லா அமைன்மெண்ட் கொண்ட வந்து ஒரு டியூப்ளக்ஸ், ஒரு டூ பிஹெச்கே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா நான் விலைக்கு கொண்டு வந்திருக்கேங்க. இந்த புதிய வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செம காம்பேக்டாகவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிளானிங்கோடு இந்த வீட்டை நல்ல டிசைனாக கட்டி அமைச்சிருக்காங்க சொந்தங்களே. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இருபத்தி ஆறுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டு புள்ளி அறுபது சென்ட்டில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம லுக்காக ஒரு லக்ஸுரியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை பக்கா மாசாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி நமக்கு இந்த வீட்டை செம்ம ஒரு பிளானிங்காக நம்ம இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் நம்ம கொடுத்து பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு மிகப்பெரிய ஒரு கிரில் கேட் வந்து பார்த்திங்கன்னா மாசாக பிளாக் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கே செம்ம அட்ராக்டிவாக இருக்குது எலிவேஷன் ப்ளஸ் கேட்டுங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா சத்தி ரோடு கோவில்பாளையத்துலேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இந்த வீடு எக்ஸாக்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன் ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பாட்லைட் பக்கா மாசாக கொடுத்து போர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய கார், ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் நமக்கு பதினேழுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இபி கனெக்ஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளான் அப்ரூவ்டு இருக்குதுங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரி போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. பேசேஜ் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு நல்ல பேசேஜ் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு அண்டர் கிரவுண்ட் சம்ப் நமக்கு பெரிய சம்பு கொடுத்துருக்குறாங்க. போர்வெல் கொடுத்துருக்குறாங்க. ஜல மூலையில் ஜம்முன்னு நமக்கு வாஸ்து பிரகாரமாக நமக்கு போர்வெல் நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. தண்ணி தொட்டியும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடை சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி நமக்கு கேப் விட்டு தான் கட்டிக்கிறாங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதுக்கு போயிட்டு வர்றதுக்கு நமக்கு ஆப்டாக இருக்குங்க.
ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரம் நமக்கு பெரிய ஒரு மெயின் டோர் வச்சு கொடுத்து அந்த மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் பக்கா மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால். நமக்கு டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக பெயிண்டிங்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் நமக்கு போட்டு கொடுக்குறது பிரம்மாண்டங்க. ஹாலில் நல்ல வென்டிலேஷனுக்கு பெரிய விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்டோடு வந்து பார்த்தி சூப்பராக நமக்கு பிளான் பண்ணி டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. அப்படியே ஃபால் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட்லேயே கனெக்ட் ஆகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட் போட்டு பிரம்மாண்டமாக கொடுத்துருக்குறாங்க. சும்மா பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் லுக்காக சூப்பராக இருக்குங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பார்த்திங்கன்னா வீடு தொலாவிட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடை ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் காம்பேக்டாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை நச்சுன்னு டைல்ஸ் ஒர்க்கும் கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி ரேக்ஸு விண்டோஸ் எல்லாம் வச்சு சும்மா நச்சுன்னு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இது செம ஆப்டாக இருக்குங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர்கேஸ் கடியில் கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க சைஸில் cupboard works, one side wall painting, tiles வந்து பார்த்திங்கன்னா பக்கா மாசாக ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஏர் சர்க்குலேஷனுக்கு ஏற்ற மாதிரி விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. பட்ஜெட்டில் வீடு தொலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க. மிஸ் பண்ணிடாத சொந்தங்களை வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு பதினொன்றுக்கு நாலுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து டைல்ஸ் ஒர்க்கில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணிக்கிற ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை செம நேர்த்தியாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க.
நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் வந்து தான் ஹேண்டில் வந்து எஸ்எஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லே பண்ணி ஸ்டெப்ஸை ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு விண்டோஸ் வச்சுருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் கடியில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டில் மிகச்சிறப்புங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நமக்கு இந்த அழகிய வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து நமக்கு கபோர்ட் ஒர்க்ஸும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா windows, one side tiles, racks எல்லாம் வச்சு மாதம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிளப்பி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கில் ஒவ்வொரு ரூம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்டாக சூப்பராக போட்டிருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவாக யோசித்து நமக்கு டைல்ஸ் சூஸிங் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கலர் சூஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்க. இந்த அழகிய DUPLEX two BHK ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நமக்கு ஓப்பன் டெரஸில் ரெண்டு ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. வீடுன்னு கட்டினா இந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியாகவும் இந்த அளவுக்கு பிளான் பண்ணியும் கட்டணுங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை செதுக்கி தள்ளியிருக்காங்க. நல்ல மாசுங்க. பட் இந்த பட்ஜெட்டுக்கு ஐம்பத்தெட்டு ரூபா பட்ஜெட்டுக்கு செம ஒர்த்தாக இந்த வீடை கட்டியிருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் லேஅவுட்டில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக சொல்கிற சொந்தங்களே, இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடை தொலாவிட்டு இருக்க சொந்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவில்பாளையத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிளானிங்கில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் கட்டிட்டாங்க. நமக்கு அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடை சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை அடி கேப் விட்டு தாங்க கட்டியிருக்கிறாங்க. பூசத்தை பிடிக்கிறதுக்கு நமக்கு எந்த இஷ்யூ இருக்காதுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.